வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், எண்கள் எப்படி நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறது, இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம்னாக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கணும். அதாவது ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிக்கலாம் அப்படின்ற வேகம் வெறியோடு அங்க வந்து செயல்படுவாங்க. செயல்பட்டாலும் அங்க வந்து அவங்களுக்கு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே சிறப்பு இருக்காது. இந்த மாதிரி எண்களை கையில வைத்திருக்கும் போது அதுவே நமக்கு தடையை ஏற்படுத்தும். இப்ப தடையை இருக்கக்கூடிய அந்த எண்களை நாம் கையில வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து எப்படிதான் நம்ம வந்து முட்டுநாளும் போதனாலும் அங்க வந்து போக முடியாது, போக விடாது முதல்ல. அப்ப அதற்கு உண்டான எண்கள் எந்த மாதிரி எண்கள் நம்ம வந்து கையில இருக்கின்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எண்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஒன்பது. இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் எப்படி இருக்கணும், எந்த இடத்துல இருந்தா நமக்கு தடையை கொடுக்கும். ஒரு செல்போன் எண்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட அந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர், அதாவது எப்படி நீங்க எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு எண்களாக நம்ம வந்து பிரிக்கணும். அதாவது ஒரு பத்து நம்பர் இருக்கும் உங்களுக்கு செல்போன் நம்பர்ல, அதுல வந்து இரண்டு இரண்டு எண்களாக நீங்க வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இரண்டு இரண்டு எண்களாக நீங்க பிரித்து எடுக்கும் போது அதுல நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருதுன்றதை நீங்க பார்த்துக்கொள்ளணும். அப்ப அந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் இப்ப ஒரு குழந்தை ஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குழந்தையின் மூலமாக உங்களுக்கு வந்து பிரச்சனையை தரும். எந்த மாதிரி பிரச்சனையை தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தையை நினைச்சுக்கிட்டே நீங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை அங்க வந்து உருவாக்கி. அடுத்ததாக இந்த நாற்பத்தி ஒன்பது டோட்டலா வந்துருச்சு சார், இதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் டோட்டலா வந்துச்சு. அந்த பத்து எண்களை நம்ம வந்து கூட்ட வேண்டும். அந்த பத்து எண்களை கூட்டி வரக்கூடிய அந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த நம்பர் வாங்கின பிறகு, இப்போ ஒரு செல்போன் நம்பர் அப்படின்னாக்கும் அந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்னி மேல ஏறி உட்கார்ந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது ஒரு கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும், எதை செய்தாலுமே அங்க சிறப்பா இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா அங்க போய்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு தொழில் ஸ்தானத்துல அந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அங்க உட்கார்ந்துருச்சு அப்படின்னாக்கும் இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அந்த தொழில் ரீதியான பிரச்சனையை அங்க வந்து கொடுத்துரும்.
அப்ப தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம வந்து இந்த நாற்பத்தி ஒன்பதாம் நம்பரை நம்ம வந்து வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் எப்படி இருக்குன்றது நீங்களே ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆய்வுக்கு எடுத்து அனலைஸ் பண்ணலாம், தாராளமா நீங்க செய்யலாம். அப்ப நம்மளுடைய எண்கள் எப்படி இருக்குன்றதை நீங்களே ஒரு ஆய்வு பண்ணிட்டு அதன் பிறகு நம்மளுக்கு சரியா இருக்கா இல்லையான்றதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அப்ப அந்த மாதிரி எண்களை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது செய்யலாம், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம வந்து முட்டுனாலும் மோதினாலும் எதுவுமே அங்க நடக்காது. கவலைகள் மட்டும்தான் அங்க வந்து மிச்சம். அப்ப இந்த நாற்பத்தி ஒன்பது இந்த செல்போன் எண்களை வந்துருச்சு அப்படின்னா ஓகே. அடுத்ததாக நம்ம வைத்திருக்கக்கூடிய வண்டி எண்கள். இந்த வண்டி எண்கள்ல இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல் ஓனர். இப்ப நாலு நம்பர் வரும் வண்டியில. இந்த நாலு நம்பர்லையும் நம்ம இரண்டு இரண்டு எண்களாக நம்ம எடுக்கணும். அப்ப முதல் ஓனருக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அங்க வந்துருச்சு அப்படின்னாக்கும் அதுவும் அங்க வந்து பிரச்சனையை தரும். அப்ப அந்த வண்டி வந்த பிறகு இப்ப செகண்ட்ஸ் வண்டி வாங்கியிருக்கோம், அதுல வந்து நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் பின்னாடி வந்துருச்சு, அதாவது இரண்டாவது ஓனருக்கு. இப்ப முதல் ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஒன்பது இல்லை சார், ஆனா ரெண்டாவது ஓனர் நான் தான் வாங்கியிருக்கிறேன், ஆனா நாற்பத்தி ஒன்பது உள்ள வந்திருக்கு சார் அப்படின்னாலும் அந்த நாற்பத்தி ஒன்பது என்ன வேலை செய்யும் அப்படின்னாக்கும் இரண்டாவது ஓனராக இருக்கக்கூடிய அவருக்கு அங்க வந்து பிரச்சனையை தரும். அப்ப வந்து வீட்டுல ஃபர்ஸ்ட் ஓனர் இருக்கிறாரு, அப்பா பேர்ல எடுத்துட்டாங்க. அப்ப அப்பா பேர்ல எடுத்த வண்டியை அப்பாவுக்கு பேர்ல வந்து வேற நம்பர் வந்துருச்சு. இப்ப வந்து பையன் ஓட்டுறாரு, இந்த இரண்டாவது ஸ்தானத்துல வந்து நாற்பத்தி ஒன்பது வந்துருச்சு அப்படின்னாக்கும் அப்பாவுக்கு அங்க வந்து பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக ஓட்டக்கூடிய அவருடைய பையனுக்கு அங்க வந்து பிரச்சனை இருக்காது. அப்ப அந்த வண்டியை யார் ஓட்டுறாங்க அப்படின்ற ஒரு கணக்கை நம்ம எடுத்துக்கணும். இப்ப வண்டி வாங்கின ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் ஓனர் யாரு பேர்ல இருக்குதோ அவர் தான் ஃபர்ஸ்ட் ஓனர். அப்ப இரண்டாவதாக பையன் ஓட்டுனாலும் அங்க இரண்டாவதாக இருக்கக்கூடிய எண்கள் தான் அவருக்கு அந்த வேலை செய்யும். இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னா அதை சார்ந்த பிரச்சனைகளை அங்க வந்து சந்தித்து தான் தீர வேண்டும். சரிங்களா? இப்படி இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் எந்த இடத்துலையும் வராத அளவுக்கு நம்ம வந்து ஒரு நம்பராக இருக்கட்டும், ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், இல்ல வண்டி எண்களாக இருக்கட்டும், இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் பார்த்து இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்ல எண்களாக நம்ம வந்து எடுத்து பயன்படுத்த வேண்டும். இப்ப நம்மளுடைய நம்பர்களை எப்படி சார் எடுக்கணும், எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் அவருக்கு நம்பர்கள் எடுக்க வேண்டும். அப்பதான் அந்த ஜாதகருக்கு அந்த நம்பர் அங்க வந்து வேலை செய்யும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து நம்ம வந்து இதை பயன்படுத்தினா எப்படி இருக்கும், அது ஒண்ணுமே செய்யாது, நார்மலா தான் போயிட்டு.
நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னாக்கும் அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நம்பர்களை எடுத்து அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இது நம்ம என்னென்ன நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு ஜாதக பலன் சொல்லி, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நான்கு நம்பர் பாஸ்வேர்டு எண்களும், அடுத்து பாஸ்வேர்டு எண்கள் ஆறு நம்பர் பாஸ்வேர்டு எண்களும், அடுத்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பஞ்சபட்சி நேரங்கள், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி நேரங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதையும் நாங்கள் எடுத்து கொடுத்து அதன் பிறகு ஒரு செல்போன் நம்பர், நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னாக்கும் செல்போன் நம்பர் ஒரு நம்பர் நாங்கள் எடுத்து கொடுப்போம். அந்த நம்பரை உங்க பேர்லயே புக் பண்ணி கொடுப்போம். அந்த நம்பரை நீங்க வந்து இருக்கிற இடத்துல நீங்க வாங்கி கொள்ளலாம். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு சிரமம் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு விஷயங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபேவரா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாங்களே உங்களுக்கு இப்ப நம்பர்களை எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? நீங்க எதற்குமே நீங்க வந்து இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு நீங்க உண்டான கட்டணத்தை நீங்க செலுத்தினீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த நேரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி அந்த நேரத்துல உங்களுக்கு சரியான பலன்களை கூறி உங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து சேரும். நேராக தான் வர முடியல சார், என்னால் என்ன பண்றது அப்படின்னாக்கும் நேராக வர வேண்டிய வாய்ப்புகள் இருந்தால் வரலாம். இல்லை அப்படின்னாக்கும் நீங்க இருக்கிற இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க உங்களுடைய வாட்ஸ்அப்ல உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புனீங்கன்னா அதை பார்த்துட்டு அதற்குண்டான விளக்கங்கள் ஜாதக ரீதியிலே உங்களுக்கு வந்து இந்த ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு வந்து தீர்வு அளிக்கப்படும். சரிங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்குது. நீங்க ஏதாவது கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்குள்ள வாங்க. இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து rajanilai மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.